அன்பர்களே, இன்று ஏகாதசி சனிக்கிழமையும் கூட காட்டுமன்னார் கோயில் ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சிதம்பரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டுமன்னார் கோவிலில் உள்ளது. வைணவ பெரியவராகிய ஸ்ரீமன் நாதமுனிகள் மற்றும் அவரது பேரன் ஸ்ரீ ஆளவந்தார் ஆகியோர் அவதரித்த தலம். 4000 திவ்ய பிரபந்தத்தை உலகுக்கு காட்டியமையினால் காட்டுமன்னார் கோவில் என்பது மருவி காட்டுமன்னார் கோவில் எனப்படுகிறது. இங்கு மரகதவல்லி தாயார் உடனாய வீரநாய பெருமாள் அருள் பாலிக்கிறார். தலவிருட்சம் நந்தியாவட்டை, தீர்த்தம் வேத புஷ்கரணி. ஜிரும்பன ராஜ மகரிஷி அவருடைய தவத்தினால் மகாலட்சுமியே அவருக்கு மகளாக பிறந்தார். திருமண வயதில் சுயமரம் நடைபெற்றது. அதற்கு பல மன்னர்களும் வந்திருந்தனர். திருமால் கருடனை குதிரையாக மாற்றி ஒரு மன்னன் வடிவில் சுயமரத்தில் கலந்து கொண்டு மரகதவல்லியை திருமணம் செய்து கொண்டார். தன்னை எதிர்த்து வந்த மன்னர்களை வெற்றி கொண்டமையினால் அவர் வீரநாராயணன் என பெற்றார். ஊரும் வீரநாராயணபுரம், வீரநாராயண நல்லூர், வீரநாராயண சதுர்வேதி மங்கலம், வீரநாராயண விண்ணகரம் என பெற்றது. தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய வீராணம் ஏரியின் தென்கிழக்கு ஓரத்தில் இவ்வூர் உள்ளது. இந்த கோவிலில் பல கல்வெட்டுகள் உள்ளன. இவற்றின் மூலம் இத்தலம் விண்ணகரம் என்றும் வீரநாராயண சேரி என்றும் அழைக்கப்பட்டதை அறியலாம். முதலாம் குலோத்துங்கன் ஆட்சியில் வீரநாராயணபுரம் என அழைக்கப்பெற்றது. முதலாம் பராந்தக சோழன் இந்த கோவிலை புதுப்பித்து விரிவுபடுத்தினார். சடையவர்மன் சுந்தர பாண்டியனும் சோழர்களும் ராயர்களும் நாயக்க மன்னர்களும் கோவில் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியுள்ளனர். இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. 5 நிலை ராஜகோபுரம், எதிரே வேத புஷ்கரணி, அதன் கரையில் 2 ஆங்கிலேயர் ஆஞ்சநேயர் சன்னதிகள். ராஜகோபுரம் வழியே உள்ளே நுழைந்ததும் வடக்கே ராமர் சன்னதியும் தெற்கே நந்தவனம் கோசாலையும் உள்ளன. ராமர் சன்னதி எதிரே ராம ஸ்தூபி உள்ளது. இதன் கீழ் சஞ்சீவ ஆஞ்சநேயர் சன்னதியும் அதன் நேரே பலிபீடம், மத்தியில் கொடி கம்பமும் உள்ளன. கருட சன்னதியை அடுத்து 6 படிகள் உள்ளன. இதில் தாயார் புறப்பாடு மற்றும் அத்தியன உற்சவ சேவை நடைபெறும். அடுத்து மகாமண்டப பிரகாரம். இந்த மண்டபத்திற்கு தெற்கே கண்ணாடி அறை, அதன் வலப்புறம் சக்கரத்தாழ்வார் சன்னதி, வடக்கே சேனை முதல்வர் மற்றும் மணவாள மாமுனிகள், உடையவர், கிடம்பி ஆச்சான், பிள்ளைலோகாச்சாரியார் சன்னதிகள் உள்ளன.
தெற்கு முகமாக சென்றால் திருமடைப்பள்ளி, அலங்கார மண்டபம், அர்த்த மண்டபத்துடன் ஆளவந்தார் சன்னதி, முதலாழ்வார்கள் சன்னதி மற்றும் ஆழ்வார்கள் திருக்கச்சி நம்பிகள், கூரத்தாழ்வார் சன்னதிகளும் உள்ளன. மேற்கே அர்த்த மண்டபம், ஊஞ்சல் மண்டபத்துடன் மரகதவல்லி தாயார் சன்னதி, வடக்கே ஆண்டாள் சன்னதி, மதங்க மாமுனிவர் சன்னதி, ஸ்ரீமன் நாதமுனிகள் அனுஷ்டான கிணறு, ததி ஆராதனை மண்டபம், பாடசாலை, யாகசாலை ஆகியவை உள்ளன. மகா மண்டபம், அர்த்த மண்டபத்தை தொடர்ந்து கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியோடு நின்ற கோலத்தில் வீரநாராயண பெருமாள் காட்சி தருகிறார். வடபாகத்தில் திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், ஸ்ரீமன் நாதமுனிகள், தென்பாகத்தில் நரசிம்மர், ருக்மிணி சத்யபாமாவுடன் ராஜகோபாலர், சந்தான கோபாலர், அழகிய மன்னார் ஆகியோர் உள்ளனர். உரியடி கிருஷ்ணர் என உற்சவங்களும் உள்ளனர். சித்திரையில் 10 நாள் பெருந்திருவிழா, எம்பெருமானார் சாற்றுமுறை, அட்சய திருதியை, ராமநவமி, வைகாசி விசாகம், நரசிம்ம ஜெயந்தி, ஆனி மாதம் நாதமுனிகள் விழா, ஆடியில் ஆளவந்தார் விழா, ஆவணியில் ஸ்ரீ ஜெயந்தி, நவராத்திரி, ஐப்பசியில் மணவாள மாமுனிகள் விழா, தீபாவளி, திருக்கார்த்திகை, கைசிக ஏகாதசி, மார்கழி விழா வைபவங்கள், கனு, தைப்பூசம், மாசிமகம், பங்குனி உத்திரம் போன்றவை இங்கே விழா நாட்கள். திருமணப்பேறு, மகப்பேறு, சகல காரியங்களிலும் வெற்றி பெற இங்கு வேண்டுகிறார்கள். அனைத்து நலன்களையும் அருளும் காட்டுமன்னார் கோவில் ஸ்ரீ மரகதவல்லி உடனாய ஸ்ரீ வீரநாராயண பெருமாளை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.